முதல்வர் மு. மாதேஸ்வரன் என் குருநாதர் அவர்களை வணங்கி கடகராசிக்கு இப்போ குரு பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்குறோங்க. கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் ஆறு ஒன்பது கூடிய தர்மபாக்கியாதிபதிங்க. ஒன்பதாம் இடத்துக்கு நல்ல மேன்மை அடைகிறவர். ஆறாம் இடம்னு சொல்லோம்னா ஒரு சத்ருபாவா இயக்கிறவருங்க. ஒன்பதாம் இடம் வந்து தர்ம பாக்கியாதிபதி, முழு சுபர் யோகருங்க அவர். அரை ஆறாம் இட ஆதிபத்தியத்து இருந்தாலும் அவர் ஜனன காலத்தில் உங்கள் ஜாதகத்தில் நல்ல வலுவாக இருந்து அஷ்டவர்க்க ரீதியாக நல்ல பரல்கள் கொடுத்துருந்தாருன்னா உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வீண் விரயங்களை எல்லாம் தடுத்து சுப விரயங்களாக மாற்றி நல்ல முன்னேற்றமாக இருக்குங்க. ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியான தர்மபாக்கிய அதிபதி நாலாம் இடத்துல உட்காந்தனால தாயார் வீடு, நில, பூமி எல்லாமே அபிவிருத்தியாகுங்க. ஜனன காலத்தில் குரு உங்களுக்கு நல்ல லக்னமாக மாட்டி அஷ்டவர்க்க ரீதியாக நல்ல பலன்கள் கொடுத்து நல்ல இடத்துல உட்காந்துருந்தாருன்னா கண்டிப்பாக இந்த வாட்டி உங்களுக்கு வீடு கொடுத்துருவார். வீடு, தோட்டம், பூமி, திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம், இது எல்லாமே உங்களுக்கு செய்வார். நல்ல பலன்களையே கொடுப்பாருங்க. கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமச்சனி வேற விலகிருச்சுங்க. இனி உங்கள் காலங்கள் பொற்காலமாக மாறி நல்ல செழிப்பாக வருவீங்க. வணக்கம்.